ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஹிந்தியில் பதினோராவது நாள் hindhi வகுப்பு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்க்க வேண்டியது வந்து பா வரிசையில் புள்ளி வந்ததுன்னா எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம கா வரிசை பார்த்தாச்சு, சா வரிசை பார்த்தாச்சு, டா வரிசை பார்த்துட்டோம், தா வரிசை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பா வரிசை பார்க்க போகிறோம். பா வரிசைன்னா என்னது? பா இஃப பா இப மா. இந்த பா இஃப பா இப மால அந்த எழுத்தில் ஏதாவது புள்ளி வந்ததுன்னா நாம் அந்த எழுத்துக்கு கடைசியில் மா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாவை இம்முன்னு வாசிக்கணும். இப்போ பாருங்கள், முதல் எழுத்து லா வந்திருக்கு, லாக்கு மேலே புள்ளி, எந்த பா வந்திருக்கு? தேர்டு பா வந்திருக்கு. தேர்டு பா லாங் ஸ்ட்ரோக்கு பா. அப்போ லாக்கு மேலே புள்ளி பா வந்திருக்கு. அப்போ லம்பா, லம்பா நீளம். அடுத்து பாருங்க, டா, தேர்டு டா மேலே புள்ளி, தேர்டு பா வந்திருக்கு, இர், டம்பா இர், டம்பர் ஆடம்பரம். அடுத்து பாருங்க, காக்கு மேலே புள்ளி, தேர்டு பா இல், கம்பல், கம்பல்னா கம்பளி. அடுத்து காக்கு மேலே புள்ளி பா, தேர்டு பா பி இர், கம்பீர் ஆழ்ந்த. அடுத்து சூ, சூக்கு மேலே புள்ளி, ஃபஸ்ட்டு சா சூ பா, தேர்டு பா இன், சும்பன், சும்பன்னா முத்தம். அடுத்து செகண்ட் கா மேலே புள்ளி, ஃபோர்த்து பா வந்துருக்கு பாருங்க, கம்ப், கம்புனா தூண். அடுத்து தேர்டு பா ஒரு லைன், தேர்டு பா லைன் வந்தால் லாங் ஸ்ட்ரோக்கு பா, பாக்கு மேலே புள்ளி பாம். அடுத்து தேர்டு பா பி பாம்பி கரையான் புற்று. அடுத்து சாக்கு மேலே புள்ளி சம் பா இக் சம்பக் செண்பக மலர். லம் பா லம்பா நீளம். டம் பா இர் டம்பர் ஆடம்பரம். கம் பா இல் கம்பல் கம்பளி. கம் பி இர் கம்பீர் ஆழ்ந்த. சும் பா இன் சும்பன் முத்தம். கம்ப் கம்ப் தூண். பாம் பி பாம்பி கரையான் புற்று. சம் பா இக் சம்பக் செண்பகமலர். இப்போ புரிஞ்சுட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா